இந்திய சினிமாவே தலைவர் அப்படின்னு அழைக்கிற ஒரே நடிகர் நம்ம Rajini சார் மட்டும்தான். ஷாருக் கான், சச்சின் டெண்டுல்கர் கூட Rajini சாரை தலைவர்கள் அப்படின்னு ட்விட்டர்ல குறிப்பிட்டு பேசுவாங்க. அந்த அளவிற்கு கடந்த நாற்பது வருடங்களாக திரை வாழ்க்கையில சூப்பர் ஸ்டாராக மின்னி கொண்டும் இருக்காரு. ஸோ அபூர்வ ராகங்கள் படத்துல துவங்கி கூலி வரை ஐம்பது வருடங்களாக தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு. தனக்கான சூப்பர் ஸ்டார் அப்படின்னு இடத்தை இதுவரைக்குமே அவர் யாருக்குமே விட்டு கொடுத்ததே கிடையாது. ஸோ இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லப்படும் நடிகர்களே சூப்பர் ஸ்டார் அது தலைவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லும் அளவிற்கு இன்னும் ஆக்டிவாக கலக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போது Lokesh Kanagaraj இயக்கத்துல கூலி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு கடந்த பனிரெண்டாம் தேதி கூலி படத்துல இருந்து Rajini சாருடைய அசத்தலான நடனமான வீடியோ ஒன்றை நம்ம Lokesh Kanagaraj அவர்கள் அவருடைய பர்த்டே ஸ்பெஷலாக வெளியிட்டிருந்தாரு. இந்த படத்திற்கு பின் ஜெயிலர் டூ படத்துல Rajini சார் நடிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரு நல்ல ரசிகன் தான் ஒரு நல்ல கலைஞனாக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்த்தா Rajini சார் ஒரு மிக சிறந்த கலைஞன் அப்படின்னு பலருமே புகழ்ந்துட்டு இருக்காங்க. சோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் பெரிய பெரிய இயக்குநர்கள் மட்டுமல்ல, புதுமுக இயக்குநர்களுடைய படங்கள் வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்றால் அந்த படக்குழுவை அழைத்து பாராட்டுவாரு. சோ அந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது Rajini சாருடைய ஆசான இயக்குனரான நம்ம சங்கர் அவர்கள் தற்போது கேம் சேஞ்சர் அப்படின்ற படம் வந்து ரிலீஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. சோ இந்த படத்தை பார்த்த சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் படக்குழுவை அழைத்து பாராட்டி இருக்காராம். சோ அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோக்கள் தற்போது சோசியல் மீடியாக்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. சோ அது மட்டும் இல்லாம அடுத்ததாக சங்கர் அவர்கள் Rajini சாருடன் தான் ஒரு படம் பண்றார் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையுமே சோசியல் மீடியாக்கள்ல பரவலாக பேசப்படுது. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.